சென்னை அண்ணாநகர் பகுதியில் மசல் மொமெண்ட் அண்ட் ஸ்கூல் சான்றிதழ் செரிமோனி இருபத்தி மூன்று நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நிறுவன தலைவர் குரு சித்தார்த் தலைமை வகித்தார்.
I'm founder and managing director of Muscle Moments Unschool. இது South India's first school of sports and fitness science. நாங்கள் National Skill Development Corporation, Skill India and International Accreditation ஆர்கனைசேஷனால் affiliate ஆயிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பாஸ்ட் டூ இயர்ஸில் we have produced around six hundred students with four eighty five placed. And இன்னைக்கு we are happening with certificate ceremony at Unschool campus. இதுக்கு Mister M Pratap Murugan I A S, Deputy Secretary of Special Project Implementation, chief கெஸ்ட்டாக வந்திருக்காரு. இந்த சர்டிஃபிகேட் செரிமனி மூலமாக என்ன டெலிவர் பண்ணுறோம்னா, கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு பாஸ் அவுட் ஆகிறாங்க, from ranges starting from personal trainer to diploma in strength and conditioning. So இதுலேருந்து சர்டிஃபை வெளில முடிஞ்சு they are going to get placed in different sports and gym sectors. இன்னைக்கு ஒரு ஜிம் ட்ரைனராகவோ இல்லை ஸ்போர்ட்ஸ் கோச்சாவோ இல்லைனா ஒரு சென்டர் மேனேஜராகவோ they'll be getting placed with average take home of close to fifteen தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும். ஸோ அதுக்கான சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் இன்னைக்கு பண்ணுறோம். இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னா, to promote sports and fitness as a primary career option. இன்னைக்கு நிறைய பேர் IT field choose பண்ணுறாங்க, இல்லை மெக்கானிக்கல் ஃபீல்டு சூஸ் பண்ணுறாங்க. அந்த அதை அதை விட ஒரு ஹையர் ஸ்டாண்டர்ட் லெவலாக அலைட் ஹெல்த் கேர் செக்டர்ல இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபிட்னஸ் இருக்கு, which plays a very important role. So அதுக்கு குவாலிட்டி எக்ஸ்பர்ட்ஸை we are producing for the market.
சிறப்பு அழைப்பாளராக பிரதாப் முருகன் ஐஏஎஸ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார்.
இந்த அன்ஸ்கூலோட ஸ்போர்ட்ஸ் மெடிசின் சம்மந்தமான ஒரு ஃபைனல் சர்டிஃபிகேஷன் செரிமனி வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு எமர்ஜிங் ஃபீல்டு. ஏன்னா இந்தியா வந்து ஆஹ், விளையாட்டுத் துறையிலையும் சரி, இன்னும் பல்வேறு துறைகளில் மிக சிறந்த சாதனைகள் படைத்துட்டு இருக்கப்போ, அந்த விளையாட்டுத் துறையில நிறைய இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் அந்த புரிதல் இல்லாம நிறைய இன்ஜுரிஸ் அந்த மாதிரி வரதுனால அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபுல்லாக காட்ட முடியாதனால நம்மளுக்கான அஹ், இந்த பதக்கங்கள் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்காக இதை வந்து எப்படி கையாளணும் முறையா அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த அன்ஸ்கூல் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு கரிக்குலம் டெவலப் பண்ணி எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி உடற்பயிற்சி வந்து நிறைய இளைஞர்கள் மத்தியில இப்போ ரொம்ப பிரபலமா இருந்துட்டு இருக்கு. அதை வந்து கரெக்டான வழிமுறைகளை நம்ம கையாளாம தவறான வழிமுறைகள் இல்லை தவறான நபர்கள்ட்ட இருந்து கத்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் அப்புறம் உயிரிழப்புகள் போன்ற நிறைய விஷயங்கள் கூட நடக்குது. அதை தடுக்கிறதுக்காக அதை பத்தின புரிதலை வந்து மிக சிறப்பா வந்து அங்க இருக்க ட்ரெயினர்ஸ்க்கு வந்து அன்ஸ்கூல் மூலியமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி இன்னும் பல்வேறு நிலைகள்ல வந்து பல நபர்களுக்கு இவங்க வந்து இதை சொல்லி கொடுத்து ஒரு ஆரோக்கியமான ஒரு தமிழகம், ஒரு ஆரோக்கியமான இந்தியா வந்து வரதுக்கு இவங்க இன்னும் பல்வேறு முயற்சிகள் எடுக்கணும்.